சக்தித் திருமகன் first day 6:30 show. நான் பார்த்த தேட்டரில் கிட்டத்தட்ட ஒரு 50% ஆக்குபேஷன் இருந்துச்சு. இந்த படம் எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. பட் நிறைய பேர் அந்த படம் பார்த்த, என் கூட பார்த்த நிறைய பேருக்கு இந்த படம் பெருசாக ஒர்க் அவுட் ஆகல போல். பட் எனக்கு இந்த படம் ஒர்க் அவுட் ஆச்சு. அண்ட் இந்த படத்தை பார்த்து முடிக்கும்போது ஒரு ஹாரர் ஃபிலிம் பார்த்த ஃபீல் எனக்கு வந்துருச்சு. இது ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் படம் தான். பட் எனக்கு ஒரு பயத்தை இந்த படம் கொடுத்துருச்சுன்னு கூட சொல்லலாம். என்னென்னா, இந்த படத்தை ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு ஃபிக்ஷன் ஸ்டோரி மாதிரி போச்சு. ஒரு பொலிட்டிக்கல் புரோக்கர் தனக்கு தெரிஞ்ச பொலிட்டிக்கல் சிஸ்டத்தை வச்சு தனக்கு தேவையான விஷயத்தை எப்படிலாம் சாதிச்சிக்க முடியும் அப்படின்னு ஃபிக்ஷன் கலந்த ஸ்டோரி மாதிரி போச்சு. பட் இந்த படம் பேசின செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அது உண்மைக்கு ரொம்பவே நெருக்கமாக தான் இருந்துச்சு. உங்ககிட்ட பணமும் அதிகாரமும் இருக்கிற பட்சத்தில் உங்களால் பெரிய பெரிய பொலிட்டிக்கல் பவராக இங்கே மாற முடியும். எம்பிஸாக இருக்கட்டும், கவர்னர்ஸாக இருக்கட்டும், பிரசிடெண்ட் ஆஃப் இந்தியாவாக இருக்கட்டும், இவங்க வந்து எலெக்ஷனையோ இல்லை மக்களையோ சந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்ககிட்ட ஆளுங்கட்சியோட சப்போர்ட் இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் இப்போ நான் சொன்ன எந்த பகுதியில் வேணால் போய் உட்கார முடியும். இந்த படத்தில் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், ஒரு அரசியல் சாணக்கியர், அவர் வந்து அந்த இடத்துக்கு வந்தால் என்ன நடக்கும், அவரால் என்னெல்லாம் பண்ண முடியும், ஒரு ஈவில் மைண்ட் இருக்கிற ஒரு மனுஷன் அங்கே வந்தால் என்னெல்லாம் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு இந்த படம் பேசியிருக்கு. ஸோ ஒரு பொது ஜனத்தை காப்பாற்ற தான் இங்கே சட்டம்லாம் இருக்கே அப்படின்னு நீங்கள் பேசுவீங்க அப்படின்னா, உங்ககிட்ட மெஜாரிட்டி ஆஃப் ஓட் இருக்குங்கிற பட்சத்தில், பார்லிமெண்ட்டில் உங்களுக்கு மெஜாரிட்டி ஆஃப் ஓட் இருந்துச்சுன்னா உங்களால் ஈஸியாக இந்த சட்டத்தை மாற்ற முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இது நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 3 பேர் தேவை, இப்பயும் 3 பேர் தான் தேவை. முன்னாடி தேவைப்பட்ட 3 பேர் யாருன்னா, ஆளுங்கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவர், அப்புறமேலு இந்தியாவோட சீஃப் ஜஸ்டிஸ், தலைமை நீதிபதி. இப்போ யாருன்னா, இப்பயும் 3 பேர் தான். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆளுங்கட்சி தலைவர், ஆளுங்கட்சி தலைவர் தேர்ந்தெடுக்கிற இன்னொரு ஆளுங்கட்சி நபர், அப்புறம் எதிர்கட்சி தலைவர். ஸோ இதில் 3 பேரில் 2 பேர் ஆளுங்கட்சி சார்ந்தவங்க. அப்படின்னா அவங்க யாரை வந்து எலெக்ஷன் கமிஷனர் ஆஃப் இந்தியாவை நியமிப்பாங்கன்னா, ஆளுங்கட்சிக்கு யார் சாதகமாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான். இந்த சட்டம் வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் தான் பாஸ் ஆச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது சட்டத்தை தனக்கு தேவையான மாதிரி மாற்றிக்கிறதுக்கு இந்த அரசியலில் இடம் இருக்குது. இது பார்க்கும்போது ஒரு காமன் மேனாக நம்மளால் நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கலனா கூட நம்மளால் இங்கே எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, இதை பற்றி யோசிக்கும் போதே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சரி, நம்ம நாளைக்கே நமக்கு இது பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போதா? எதுவும் கிடையாது. பெரிய பெரிய அரசியல் மூவ்ஸ் நடந்துகிட்ருக்கும், நமக்கு நாளைக்கே அந்த ஒரு பாதிப்பு ஏற்படாது. பட் இது என்னைக்காச்சும் ஒரு நாள் எங்கேயாச்சும் வந்து ஹிட் ஆகுமோ பயத்தோடு தான் வாழ வேண்டியதாக இருக்குங்கிறது தான் இங்கே விஷயம். இப்போது நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அரசாங்க அலுவலகத்துக்கு போன மாதிரி இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு பெருசாக போகிறது கிடையாது. நமக்கு இ சேவை மையம் அந்த மாதிரியான நிறையா ஃபெசிலிட்டி டெக்னாலஜி வளர்ந்ததுக்கப்புறம் கிடச்சிருச்சு. பட் ஈவன் தோ பெரிய பெரிய பொலிட்டிக்கல் மூமெண்ட்ஸ்க்குள்ளே ஒரு ஆர்டினரி மேனால் எந்த ஒரு வாய்ஸுமே மேக் பண்ண முடியாது அப்படிங்கிறது ஒரு ஆபத்தான சினரியோவாக எனக்கு தோணுச்சு. அண்டு நமக்கு இங்கே இந்த கவர்மெண்ட் சிஸ்டம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறதுக்கான புரிதல் இல்லை அப்படிங்கிறது இந்த படத்தை பார்த்தா புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இங்கே நீங்கள் வந்து ஒரு பேப்பர் மூவ் பண்ணணும், ஐ மீன் உங்களுக்கு ஏதாவது ஒரு லைசன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு பேப்பர் மூவ் பண்ணுறீங்கன்னா அது யார்கிட்ட ஃபஸ்ட்டு கொண்டு போகணும், அதுக்கு எவ்வளோ நாள் அவங்க டைம் எடுத்துக்கலாம், அண்டு அதுக்கான ஏதாவது ஃபீஸ் நம்ம கொடுக்கணுமா, இந்த மாதிரி எந்த ஒரு அடிப்படையான எஜுகேஷனும் ஒரு படிப்பினையும் நமக்கு இல்லை. இது வந்து நம்ம ஸ்கூல் சிஸ்டத்துலேயும் கிடையாது, காலேஜ் சிஸ்டத்துலேயும் கிடையாது. நம்ம இந்த அரசாங்கத்தோட சிஸ்டத்துக்குள்ளே தான் வரோம். பட் அந்த சிஸ்டம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிற ஒரு பேசிக் ஐடியாலஜியும் நமக்கு கிடையாது. அப்படிங்கும்போது நம்ம ஸ்கூலில் பிறகு என்னதான் சொல்லி கொடுத்தாங்க, இல்லை இது எதுக்கு நம்ம சொல்லித்தரப்படலை அப்படிங்கிற கேள்வியும் இந்த படம் பார்க்கும்போது எனக்கு வந்துச்சு. ஸோ இந்த ரெண்டு விஷயந்தான் எனக்கு கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்துனுச்சு. ஸோ இந்த படம் பேசின அரசியல் வந்து இந்த படத்தோட டைலாக்காக இந்த படம் ஃபுல்லாகவே இருக்குது. இதோட வசனத்தை கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா அந்த அரசியல் உங்களுக்கு புரியும். அதை கவனிக்காத பட்சத்தில் அந்த படம் ஒரு வேளை போர் அடிக்கலாம். பட் அந்த டைலாக் வந்து ரொம்பவே இம்பேக்ட்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த படத்தில். இந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். Thanks, bye.